என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Supreme கோர்ட்ல இந்த கரூர் துயரத்தை பத்தி மனுக்களை எல்லாம் விசாரிக்க ஆரம்பிச்சாங்களா? அதுல விஜய் தரப்பு என்ன சொன்னாங்க, அரசு தரப்பு என்ன சொல்லுச்சு, சுப்ரீம் கோர்ட்டோட அமர்வு என்ன சொன்னாங்க, அதுல நாம ஒரு செவன்டி பர்சன்ட் வரைக்கும் கவர் பண்ணியிருந்தோம் நேத்தைக்கு. இன்னைக்கு விடுபட்ட அந்த விஷயங்கள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் தான் கவர் பண்ண போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
தண்ணி bottle. Police sir, please sir, please help sir, please. நண்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க.
சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு ஒரு மனு. எங்க இந்த கரூர் துயரத்துக்கு யாருங்க காரணம்? இதை கண்டுபிடிக்கிறதுக்கு எஸ்ஐடி இருக்குல்ல, அவங்க வேண்டாம், சுப்ரீம் கோர்ட்டில் எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ண நல்லா இருக்கும் அப்படின்னு கோரி இன்னொரு தரப்பு. இது இல்லாம அந்த அனர்த்தத்துல சிக்கி உயிரிழந்தாங்களே அவங்களோட குடும்பத்தினர் பாதிக்கப்பட்டோர்ன்ற கேட்டகரியில அவங்க வேற மனு தாக்கல். இதெல்லாம் கடந்து தவெக சைட்லையும் மனுக்கள் தாக்கல் பண்ணப்பட்டுச்சு. எல்லாருக்கும் பதிலளிக்க வேண்டிய பொறுப்பு தமிழக அரசுக்கு இருக்கா? ஸோ அரசு தரப்புலையும் லாயர்ஸை அப்பாயின்ட் பண்ணிட்டாங்க. ஒரு நான்கு லாயர்ஸ் வரைக்கும் மக்களே, இந்த ஒவ்வொரு மனுக்கள் சார்ந்த விசாரணையில அரசு தரப்புல ஃபுல்லா ஆஜரானது நான்கு லாயர்ஸ்ன்னு சொல்லலாம். இதுல முதல்ல நம்ம பார்க்க போறது சுப்ரீம் கோர்ட்ல பாதிக்கப்பட்ட தரப்பு இருக்காங்களே, அவங்க என்னென்ன சொன்னாங்கன்னு பார்த்துருவோம். ஏன்னா விக்டிம்ஸ் இவங்க தான், அதனால இவங்க கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருவோம். அரசு தரப்பு நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம வாதாடுது அப்படின்ட்டு கோர்ட்ல சொன்னாங்க. குழந்தைகளுக்கு இறுதிச் சடங்கு செய்வோமா, அப்படி இல்லைன்னா ஹைகோர்ட்டுக்கு வருவோமா அப்படின்னு கேட்டாங்க. எதுக்காகன்னு புரியுதா இது? அரசு தரப்புல என்ன தெரியுமா சொன்னாங்க சுப்ரீம் கோர்ட்ல? ஏங்க இவங்க மேல ஹைகோர்ட்டுக்குள்ள வந்திருக்கணும், அதை விட்டு ஸ்ட்ரைட்டா சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு தான் பாதிக்கப்பட்ட ஒரு தரப்புல ஆஜரான வக்கீல் இந்த ஒரு வாதத்தை முன் வச்சிருந்தா. அப்படி கரூர் பிரச்சார கூட்டம் இருக்குல்ல, இது அமைதியாத்தான் இருந்துச்சு. ஆனா போலீஸ் திடீர்னு தடியடி நடத்தினாங்கன்னு சொல்றாங்க. ஷாக்கிங்கா இருக்குல்ல? ஏன்னா இந்த துயர் நடந்து முடிஞ்ச உடனே தமிழக போலீஸ் அதிகாரிகள் முக்கியமான ரேங்க்ல இருக்கவங்க பிரஸ் மீட் கொடுத்தாங்களா? ஐஏஎஸ் லெவல்ல இருக்கவங்க பிரஸ் மீட் கொடுத்தாங்களா? அதிகாரிகள் எல்லாம் எங்க போலீஸ் மேல தப்பு இல்லைங்க அப்படின்னு சொன்னாங்களா? தடியடி சார்ந்த விஷயத்துக்கும் மறுப்பு வெளியிடப்பட்டுச்சா? ஆனா இப்ப சுப்ரீம் கோர்ட்ல பாதிக்கப்பட்ட ஒரு தரப்பு என்ன சொல்லியிருக்காங்க? அமைதியாக தான் கூட்டம் போயிட்டு இருந்துச்சு, ஆனா நடுவுல போலீசார் திடீர்னு தடியடி நடத்தினாங்க, இதனாலதான் நெரிசல் ஏற்பட்டுச்சு, அந்த துயரம் நடந்துச்சு அப்படின்னு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்ல.
கரூர் நெரிசல்ல ஒரு காவலருக்கு கூட காயம் ஏற்படலையே, அது எப்படின்னு கேட்டுட்டு இந்த வழக்கை போலீஸ் விசாரிக்க கூடாதுன்னு நாங்க இதெல்லாம் தாங்க சொல்றோம். அவங்க சம்பந்தப்பட்ட குற்றச்சாட்டு அவங்களே விசாரிச்சா எப்படி இருக்கும்? எஸ்ஐடில அஸ்டாகர் அவர்களை நியமிச்சிருக்காங்க, அவர் தான் லீடு, அவருக்கு அடுத்து இன்ஸ்பெக்டர்ஸ், எஸ்பி, ஏஎஸ்பிலாம் இருக்காங்க, ஓகே. ஆனா போலீஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்துல போலீஸை விசாரிச்சா எப்படி இருக்கும்னு தான் பாதிக்கப்பட்ட ஒரு தரப்புல ஒரு ஸ்ட்ராங்கான வாதத்தை சுப்ரீம் கோர்ட்ல முன் வச்சாங்க. கரூர் துயரம் இருக்குல்ல, இது நடந்த அடுத்த நாள்லயே அதிகாரிகள் செய்தியாளர்களை சந்திச்சாங்க. சந்திச்சவங்க போலீஸ் மேல தப்பே இல்லை அப்படின்ற விஷயத்த திரும்ப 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 சொன்னாங்க. ஸோ மூத்த அதிகாரிகள் ஏற்கனவே பிரஸ் மீட் வச்சு சொல்லியாச்சா, இவங்க இப்படி சொன்ன பிற்பாடு எஸ்ஐடி என்னத்தை புதுசா கண்டுபிடிக்க போகுது அப்படின்ற கேள்வியை கேட்டிருக்காங்க கோர்ட்ல. சுப்ரீம் கோர்ட்டோட அமர்வு இதெல்லாம் கன்சிடர் பண்ணாம இருப்பாங்க. இது எல்லாத்தையும் வேலிடேட் பண்ற வேலையை கோர்ட்ல இருக்க அந்த நீதிபதிகள் கொண்ட அமர்வு இருக்குல்ல, அவங்க இனிஷியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முப்பது பேரோட உடலுக்கு ஓவர் நைட்ல, அதான் ஒரே நைட்ல உடற்கூராய்வு செஞ்சிருக்காங்களே, இது எதுக்காகன்னு கேட்டிருக்காங்க பாதிக்கப்பட்ட ஒரு தரப்புல இருந்து. அதிகாலை அஞ்சு மணிக்குள்ளேயே அந்த பிரேதங்களை எரிக்கி விட்டுட்டாங்க, இது எதுக்காக? எதுக்காக இவ்வளவு அவசரம் காட்டணும்? பிரேத பரிசோதனை அவ்வளவு அவசரம், எரிய விட்டுறதுக்கு அவ்வளவு அவசரம் எதுக்காக அப்படின்ற கேள்வியும் கேட்டிருக்காங்க. அமர்வு முன்னாடி இது எல்லாத்தையும் பாதிக்கப்பட்ட ஒரு தரப்புல இருந்து ஒரு ஒரு பாயிண்டா முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் supreme court அமர்வு என்னென்ன சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரே நைட்ல எப்படிங்க முப்பது பேருக்கு உடற்கூராய்வு நடத்த பாசிபிள் ஆச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலா அனுமதி வாங்குறது ஓகே விடுங்க, கலெக்டர் அலோவ் பண்றான்னு ஓகே விடுங்க, அது செகண்டரி. ஆனா எப்படி ஓவர் நைட்ல இது பாசிபிள் ஆச்சு? இத்தனை உடற்கூராய்வு செய்யணும் அப்படின்னா, அந்த இன்பிட்வீன் கேப்புக்குள்ள செய்யணும் அப்படின்னா அதுக்கு முதல்ல அங்கெல்லாம் இடம் இருக்கா அந்த ஒரு இடத்துல அப்படின்னு கேட்டாங்க. ஸோ ஜட்ஜஸ் நினைச்சிட்டு இருந்தது ஒரு ஹாஸ்பிட்டலில் மட்டும் உடற்கூராய்வு நடந்ததா கருதி இந்த கேள்வியை கேட்டாங்க. இதை மைண்ட்ல வச்சுங்க, அதுக்கான விளக்கத்தை அரசு தரப்பு கொடுத்துருக்கோம், போக போக சொல்றேன். திடீர்னு அத்தனை டாக்டர்ஸ் எங்க இருந்து வந்தாங்க அப்படின்ற கேள்வியை கேட்டிருக்காங்க. எங்க ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல முப்பதுக்கும் மேற்பட்ட பிணங்கள், அதுல ஒரே நைட்ல முப்பது பிணங்களுக்கு உடற்கூராய்வு பண்ணப்பட்டிருக்குன்னா இதனாலதான் அந்த அமர்வு சந்தேகமா இந்த கேள்விகளை எழுப்பினாங்க. சோ பாதிக்கப்பட்ட ஒரு தரப்பு என்ன சொன்னாங்க, supreme court அமர்வு என்ன கேள்வி கேட்டுச்சு எல்லாம் பார்த்துட்டோமா? அடுத்து மிக முக்கியமான விளக்கங்கள் வாதம் வடிவுல தமிழ்நாடு அரசு தரப்புல சுப்ரீம் கோர்ட்ல முன்வைக்கப்படுச்சுங்க. என்னென்ன சொன்னாங்க தெரியுமா? பல மருத்துவமனையில உடற்கூராய்வு நடந்துச்சுன்னு சொல்றாங்க. ஒரு விஷயம் முதல்ல மைண்ட்ல வைங்கன்னு சொன்னால அது இதுக்காக தான். ஸோ ஒரு மருத்துவமனையில மட்டும் இல்ல, பல மருத்துவமனையில் நடந்துச்சு. மாநாடு ஒண்ணுத்துக்காக ஒரு இருநூற்றி இருபது டாக்டர்ஸ் வரைக்கும் வந்திருந்தாங்க. இந்த அந்த டைம்ல தான் கரூர்ல கரெக்டா இது போல அனர்த்தம் நடந்துச்சா, அதனால கரூர் மருத்துவமனைக்கு உடனடியா அவங்க எல்லாரையும் நாங்க டெப்ளாய் பண்ணிட்டோம். உயிரிழந்தவங்களோட உறவினர்கள் இருக்காங்களே, அவங்க எங்ககிட்ட கேட்டாங்க. ஸோ இந்த கோரிக்கைக்கு இணங்கி தான் அன்னைக்கு நைட்டே கலெக்டர் கிட்ட அனுமதி வாங்கி உடற்கூராய்வை நாங்கள் செஞ்சு முடிச்சோம் அப்படின்னு அரசு தரப்புல ஒரு ஸ்ட்ராங்கான வாதத்தை இவங்க பங்குக்கு முன் வச்சிருக்காங்க. ஓகே, பாதிக்கப்பட்டோர் முதல்ல ஹைகோர்ட்டுக்கு தாங்க போயிருக்கணும், எப்படிங்க ஸ்ட்ரைட்டா சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்திருக்காங்க, இது சரியில்லைங்கன்னு இவங்க சொன்னாங்க. அதுக்கு தான் பாதிக்கப்பட்டோர் என்ன சொன்னாங்கன்னு நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். ஓகே, தடியடி நடந்ததா சொல்றாங்கல்ல, இதெல்லாம் கடும் குற்றச்சாட்டுங்க அப்படின்றாங்க, ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், அவ்வளோ ப்ரெஸ் மீட் வச்சாங்களா அரசு தரப்புல இருந்து? அதுக்கு இபிஎஸ் அவர்கள் கூட கண்டனம் பதிவு பண்ணார் பாருங்க. ஏங்க மக்கள் தேர்வு பண்ணாங்களே ஓட்டு போட்டு, அந்த அமைச்சர்கள் லெவலில் இருக்கவங்க அவங்க வந்து பேச சொல்லுங்க, அதை விட்டு அதிகாரிகளை வச்சு நீங்க ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் தப்புங்க. நான் ஆட்சிக்கு வந்த பிற்பாடு அந்த அதிகாரிகள் மேல ஆக்ஷன் எடுப்பேன்னு அவர் பிரச்சார கூட்டங்களை பேச ஆரம்பிச்சிட்டார். அந்த விஷயம் அவ்வளோ பெருசா போச்சா? அதுவும் இல்லாமல் போலீஸ் மேல தப்பே இல்லைன்னு ஒரு ஒரு அதிகாரிகளும் சொன்னாங்களா? ஸோ இதனாலதான் அரசு தரப்பு எந்த அளவுக்கு ரியாக்ட் ஆயிருக்காங்க, ஏங்க இது கடும் குற்றச்சாட்டுங்க அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ இது மட்டும் நிரூபிக்கப்படுதுன்னு வைங்க, போலீஸ் மேலதான் தப்பு அப்படின்ட்டு. அப்ப இதுக்கு முன்னாடி அதிகாரிகள் கொடுத்த செய்தியாளர் சந்திப்பு இருக்குல்ல, அதுல சொன்னதெல்லாம் பொய்னு மாறிடும். எவ்வளவு பெரிய கிரேவான ஒரு அலிகேஷன் புரியுதா மக்கள் உங்களுக்கு? ஓகே, கூட்டத்திற்குள்ள ரவுடிகள் வந்ததா சொல்றாங்களே, அவங்க ஏதோ ரவுடிகளை களமிறக்கி விட்டாங்க அது இதுன்னு சொல்லிட்டு, அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு அரசு தரப்புல ஒரு கேள்வியும் எழுப்புறாங்க. விஜய் தண்ணி பாட்டில தூக்கி வீசினார்ல, அந்த காட்சியை பார்த்துருப்பீங்க. வாகன பிரச்சார வாகனத்துக்கு மேல இருந்தபடியே தண்ணீர் பாட்டில கூட்டத்துல வீசுவாப்புல. அப்படி வீசும்போது அந்த இடத்துல நெரிசல் ஏற்பட்டுச்சுங்க அப்படின்னு ஒரு புதிய கோணத்துல ஒரு புதிய வாதத்தை தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து சுப்ரீம் கோர்ட்ல முன்வைக்கப்பட்டிருக்கு. கரூர் நிகழ்வு இருக்குல்ல, அந்த துயரம், இது நடந்ததுமே விசாரணை ஆணையத்தை இமிடியேட்டா அமைச்சாச்சு. அதுவும் கவர்மெண்டா பண்ணல, ஹைகோர்ட் சொல்லிச்சு, அதுக்கப்புறம் ஃபார்ம் பண்ணப்பட்டுச்சு அந்த எஸ்ஐடி. கரூர் வழக்க சிபிஐக்கு மாற்றக்கூடாதுன்னு சொல்றோம்ல, அதுக்கு காரணம் இருக்குங்க. ஏன்னா அந்த எஸ்ஐடி டீமோட லீடு பார்த்தீங்கன்னா அஸ்ரா கர்க் அவர்கள். அவர் சிபிஐல சர்வீஸ் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் கொண்டவர், நல்ல ஆஃபீஸர். அவர் தலைமையில டீம் இருக்கும்போது எதுக்காக நம்ம சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு அரசு தரப்பு கேட்டிருக்கு. அரசு தரப்போட ஒரே ஒரு மோட்டிவ் என்ன தெரியுமா? எப்பாடுபட்டாவது சிபிஐக்கு இந்த வழக்கு போயிடக்கூடாதுங்க. அதில் அவங்க ரொம்ப ரொம்ப தீர்க்கமா நிற்கிறாங்க. ஆனா தவெக சைட்ல பாத்தீங்கன்னா சிபிஐ இந்த வழக்கு எடுக்கணும் அப்படின்னு தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. supreme court என்ன முடிவு எடுக்க போறாங்க தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க மக்களே. இப்ப வெளியாயிட்டு இருக்க ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவர்களோட அறிக்கைகள்லாம் பாக்குறப்ப இந்த வழக்கு சிபிஐ வசம் போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கு. மேலோட்டமா சொல்ல மக்களே, போகப்போ உங்களுக்கே புரியும். அரிய வழக்குகளை மட்டும்தான், இந்த ரேர் கேசஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அது சார்ந்த இன்வெஸ்டிகேஷனுக்கு தான் இந்த சூழலுக்கேற்ப நாம சிபிஐக்கு பரிந்துரைக்க முடியும். அரசு தரப்பு வாதம் இது. இதை நாங்களா சொல்லலைங்க, சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு வழங்கியிருக்கு அப்படின்னு இந்த முந்தைய வழக்குகள்ல தீர்ப்பு வழங்கப்பட்டதை மேற்கோளிடுவாங்களே, அது ஆக்சுவலா ப்ரொசீஜர் தான் கோர்ட்ல பாத்தீங்கன்னா. அந்த தீர்ப்பை மேற்கோளிட ஆரம்பிச்சிட்டாங்க அரசு தரப்புல ஆஜரான வக்கீல். ஓகே, போலீஸுக்கு காயம் படலை அப்படின்னு பாதிக்கப்பட்ட தரப்புல வாதத்தை முன்வைக்கிறாங்க. அப்ப இது ஒன்னே காரணமா போதுமா சிபிஐக்கு மாத்திடுறதுக்கு அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டாங்க அரசு தரப்பு. ஒரு விசாரணைய சிபிஐக்கு மாத்துறதுக்கு முன்னாடி மாநில அரசோட ஒப்புதலை பெறணும். அப்படி பெறாம நீங்க பாட்டுக்கு சிபிஐக்கு அப்படி மாத்தி விட்டீங்க அப்படின்னா கூட்டாட்சி இருக்குல்ல, இதுக்கு எதிரானதா அது மாறிடும்னு சொல்றாங்க. செக் எங்க வச்சிருக்காங்க தெரியுதா?
மமதா பானர்ஜி இந்த நேரத்தில் எத்தனை பேர் நினைவுக்கு வராங்க? சிபிஐ வர்சஸ் வெஸ்ட் பெங்கால், அதே போல ஒரு கிரைசஸ் தமிழ்நாடு வர்சஸ் சிபிஐன்னு இதுக்கப்புறம் தலை தூக்கம் போல இருக்கு. சிபிஐக்கு கோர்ட்டே வழக்கு விசாரணை ஒப்படைக்கிறதா இருந்தாலும் இது போல வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருக்குல்ல, இதையும் கன்சிடர் பண்ணுவாங்க கோர்ட்ல. அந்த பெஞ்சு என்ன நடக்க போதும். அரசு தரப்புல இருந்து ஒரு கோரிக்கை முன் வச்சாங்க. என்ன கேட்டாங்க? இந்த ஆவணங்கள் இருக்குல்ல, நாங்கள் முன் வச்ச வாதங்கள்லாம் இது எல்லாத்தையும் ஆவணங்களா உள்ளடக்கி விரிவான பிரமாண பத்திரத்தை நாங்கள் தாக்கல் பண்றோம், அது உங்களுக்கு எல்லாமே கிளியரா புரிஞ்சிடும், அதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் அவகாசம் தேவைப்படுதுன்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. இதுக்கப்புறம் அந்த பெஞ்ச் என்ன சொல்லிட்டாங்க, சரி நீங்க மட்டும் இல்லை மனுதாரர்கள் எல்லாமே இருக்கீங்களே, நீங்க இந்த பிரமாண பத்திரங்களை தாக்கல் பண்ணுங்க, அது எல்லாத்தையும் பார்த்து படிச்சு முடிச்ச பிற்பாடு நாங்க உத்தரவை பிறப்பிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க supreme court. இப்ப நிறைய பேரும் ஒரு செய்தியை பரப்பிக்கிட்டு இருக்காங்களே, அதாவது supreme court இந்த உத்தரவை போட்டுருச்சு அந்த தீர்ப்பு வழங்கிடுச்சுன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மக்களே, குழம்பிடாதீங்க. supreme court இது வரைக்கும் எந்த உத்தரவையும் பிறப்பிக்கல. பத்திர பிரமாணங்கள் தாக்கலான பிற்பாடு தான் supreme court என்ன உத்தரவுன்றதை சொல்லுவாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. சரி ப்ரோ, எந்த டேட்னு கேட்டீங்கன்னா தேதி குறிப்பிடாம இந்த வழக்கு விசாரணை ஒத்தி வச்சிருக்காங்க. ஸோ கோர்ட் நடுவில் கண்டிப்பா டேட் சொல்லுவாங்க. அந்த டேட் தெரிஞ்ச பிற்பாடு அடுத்தடுத்த அப்டேட்ஸ் உங்களுக்கு நான் அதை வழங்குறேன். நல்லா கெத்தான பார்ட்டிப்பா தவெக. கண்டிப்பா இந்த எலெக்ஷன்ல அவங்க ஜெயிக்கிறது, ஆட்சியை பிடிக்கிறது கஷ்டமா இருந்தாலும் எதிர்கட்சியா அமர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதிமுக கூட கூட்டணி வச்சாங்கன்னா அப்படின்னு பலதரப்பட்ட விஷயங்கள்லாம் வெளியே வரவே இது ஒரு கெத்தான பார்ட்டியா பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா கரூர் துயரத்துக்கு அப்புறம் தவெக மேல இருக்க மக்களோட பார்வை கெத்தான பார்ட்டின்றதை தாண்டி அனுதாப பார்ட்டின்ற மாதிரி மாறிடுச்சு. ஓப்பனா சொல்றேன், அந்த அளவுக்கு அனுதாபத்தை விஜய் அவர்கள் மேலையும் அந்த கட்சி மேலையும் மக்கள் செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இன்ஃபேக்ட் விஜய் அவர்கள் வீடியோ காலில் இந்த பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பங்கள்கிட்ட பேசினார்ல, அப்ப இவர் ஆறுதல் கொடுக்க போயிட்டு அந்த குடும்பத்தினர் ஆறுதல் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா ஒண்ணு மக்களே, எந்த அளவுக்கு விஜய் அவர்களை மக்கள் நம்புறாங்கன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு விஷயத்த சொல்றேன். ஒரு பாதிக்கப்பட்ட குடும்பங்க, அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர்கிட்ட விஜய் அவர்கள் வீடியோ காலில் பேசிட்டு இருக்காரு. அப்போ அந்த பர்சன் தனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு உறவை இழந்ததை சொல்லியிருக்காரு. இது போல ஸ்டாம்பேட்ல இறந்துட்டாங்க அப்படின்னு. விஜய் அவர்கள் அழ ஆரம்பிச்சிட்டாராம் பயங்கரமா. அழ ஆரம்பிச்ச அவரை இவங்க கன்சோல் பண்றாங்க. இல்ல இல்ல விடுங்க விடுங்க விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களை நாங்க நம்புறோம் அப்படின்ட்டு அந்த அளவுக்கு அவருக்கு ஆறுதல் கொடுத்துருக்காங்க. இது போல ஒரு ஒரு முறை வீடியோ காலில் மக்கள் அவருக்கு ஆறுதல் கொடுக்குற மாதிரி அமைஞ்சிருக்கு. எந்த அளவுக்கு மக்கள் நம்புறாங்களே, கண்டிப்பா விஜய் அவர்களுக்கு பொறுப்பு ரொம்ப அதிகமா இருக்குங்க. ஏன்னா அவர் அரசியல் காலத்துக்கு வரும்போது கூட இந்த அளவு யோசிச்சிருக்க மாட்டாரு, நமக்கு இந்த அளவுக்கு மக்கள் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்ட்டு. ஆனா இப்ப அந்த அளவுக்கு பண்றாங்களே, இந்த அளவுக்கு ஒரு அனர்த்தம், அவங்க குடும்பத்துல ஒருத்தர் இழந்திருக்காங்க, அப்பயும் இவருக்கு ஆறுதல் கொடுக்குறாங்களே, இதெல்லாம் அவர் கன்சிடர் பண்ணியே ஆகணும். இதுக்கப்புறமாச்சும் அவரோட அரசியல் போக்கு இருக்குல்ல, அதுல கண்டிப்பா மாற்றத்தை கொண்டு வரணும். ஏன்னா வீடியோ கால் பண்ணி பேசணுன்றதே இவ்வளவு நாட்கள் கழிச்சு ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா இதனாலதான் அடிக்கடி விமர்சிக்க வேண்டியதா இருக்கு மக்களே. ஓகே, இவரை பார்க்கதான் இன்னும் பரிதாபமா இருக்கு.
புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஆளுவோட தலை வெளியே தெரியவே மாட்டுது. ரெண்டாவது முறையா முன்ஜாமீன் கேட்டு கோர்ட்டு கதவை தட்டியிருக்காருங்க. ஏற்கனவே முத முறை கேட்டாரா, அப்ப முடியாதுன்ட்டாங்களா, தள்ளுபடி பண்ணிட்டாங்களா? இப்ப ரெண்டாவது முறையா உயர் நீதிமன்ற மதுரை அமர்வு இருக்குல்ல, அங்க மனு தாக்கல் பண்ணியிருக்காரு ஆனந்த் அவர்கள். இவருக்கு முன்ஜாமீன் கிடைச்சாதான் இவர் தலையை வெளியே பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். அடுத்து ஆதவ் அர்ஜுனா, தவெகவோட பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர். இவர்கிட்ட பிரஸ் பீப்புளாம் மைக்க போடுறாங்க. சார், சுப்ரீம் கோர்ட்ல இதெல்லாம் நடந்திருக்கே, வாதங்கள் பிரதிவாதங்கள்னு, என்ன சார் என்ன சார்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் என்னென்ன சொன்னார்னா, எங்கள் மீதான அவதூறுகள் இருக்குல்ல, இதை பத்தி இப்போதைக்கு நாங்க பேச தயாரா இல்லைங்க. கரூர்ல நடந்த உண்மையை வெளியே கொண்டு வந்தே தீர்வோன்னு அவர் விடாப்பிடியா இருக்கிற விஷயத்த அங்க சொல்லியிருக்காப்ல. இறந்தவங்களுக்கு பதினாறு நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்பட்டுட்டு இருக்கிறதாவும், இதனாலதான் அவங்க பெருசா வெளியே வந்து பேசலன்ற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காரு. இதை நான் சப்பக்கட்டுன்னு சொன்னா டிவி கேல இருக்க பல பேரும் திட்ட ஆரம்பிப்பீங்க. ஆனா உண்மை இதுதான். இது ஒரு காரணம் நீங்க வேலிடேட் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா? ஓகே, அது முடிகிற வரைக்கும், அந்த பதினாறு நாட்கள் துக்கம் முடிகிற வரைக்கும் அரசியல் பேச மாட்டோம்னு சொல்லியிருக்காரு. இன்னும் மிகுந்த வலியோடு தான் நாங்கள் இருக்கோம். அந்த ஒரு துயர்ல இருந்து வெளியே வரல. நாங்க தவெகவை முடக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்கன்னு பெயர் கட்சியை குறிப்பிடாம அவர் அங்க சொல்லியிருக்காருங்க. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரே ஒரு வினாதான் இருக்கு. முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்டா லீவ் பண்ணுங்க. நீங்க சொல்லுங்க, இந்த கரூர் துயரத்தை பத்தி ஃபுல்லா விசாரணை பண்றதுக்காக சிபிஐ களமிறக்கப்படணுமா படக்கூடாதா? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலா கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.